அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழும் கிறித்தவமும். தமிழில் ஒரு இது எடுத்துக்கலாம், திருக்குறள். திருக்குறளில் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை, இதுதான் திருக்குறள். இந்த திருக்குறளுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து நிலத்தை வந்து தோன்றோம், பல்வேறு கருவிகளை பயன்படுத்தி வந்து நிலத்தை தோன்றோம். நிலம் வந்து பொறுமையாக இருக்குது, எந்தவித எதிர்ப்பும் காட்டாமல் அமைதியாக இருக்குது. அது என்ன ஆகும் அப்படின்னா, நாலாவட்டத்தில் நம்மளுக்கு வயசாகி நம்ம இறந்துருவோம். ஆனால் நிலம் மட்டும் அப்படியே இருக்கும். எதையும் தாங்கக்கூடிய நிலம் வந்து அப்படியே இருக்குது, நம்ம வந்து அழிஞ்சு போயிடுறோம். அதே போல் நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டால், நம்மளுக்கு வந்து நண்பர்களை விட எதிரிகள் தான் அதிகமாக இருப்பாங்க. அந்த எதிரிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளை வந்து அவமானப்படுத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, ஏளனப்படுத்துவாங்க, நம்ம வாழக்கூடாதுன்னு நினைப்பாங்க. நம்ம வந்து அழிஞ்சு போகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம வந்து நினச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய நிம்மதி போயிடும், நம்மளுடைய சந்தோஷம் போயிடும். எதிரி இது மாதிரி நமக்கு செய்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் எதிரிக்கு எதிராக செயல்களை செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளுக்கும் வந்து நிம்மதி இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா, எதிரி ஏதாவது செஞ்சான் அப்படின்னா அதை நம்ம கண்டுக்கவே கண்டுக்காமல் அதை வந்து நினைவில் வைத்து கொள்ளாமல் நாம் நமது வேலையை பார்த்து கொண்டு போய்கொண்டே இருந்தால் நம்ம வந்து வாழ்க்கை வந்து நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். எப்போவுமே வந்து இன்னொருத்தரை கெடுக்க நினைக்கணும்னு நினைக்கிறவன் எப்போவுமே அழிஞ்சு தான் போவான். ஸோ ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய எதிரிகள், நம்ம எதிரியாக நினைச்சவன், நம்ம அழிக்கணும்னு நினச்சவன் வந்து அழிஞ்சு போவான். நாம் எப்போதும் வந்து உயர்ந்த நிலையில் இருப்போம், வாழ்ந்து கொண்டு இருப்போம். இதை தான் வந்து திருவள்ளுவர் திருக்குறளில் சொல்கிறார். இப்போ கிறித்துவம் வந்து எடுத்துப்போம். கிறிஸ்துவில் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, பகைவனையும் நேசி அப்படின்னு வந்து சொல்கிறாரு. மத்தேயு 5:44 சொல்கிறாரு, பகைவனையும் நேசி. பொதுவாகவே நண்பர்களை வந்து நம்ம நேசிக்கிறது வந்து சாதாரண விஷயந்தான். அது யார் வேணால் செய்வாங்க. நம்மளை நேசிக்கிறது வந்து எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் பகைவனையும் நேசி அப்படின்னு வந்து இயேசு கிறிஸ்து சொல்கிறார். ஏன் பகைவனை நேசிக்க சொல்கிறார் அப்படின்னா, பகைவன் வந்து நமக்கு வந்து கெடுதல்களை செய்வான். அப்போ நம்ம மனசு வந்து வருத்தப்படும். அவனை நம்ம வந்து நண்பனாக நினச்சிட்டோம், பகைவனை வந்து நம்ம நண்பனாக நினச்சிட்டோம் அப்படின்னா அவனுக்கு நம்ம வந்து கெடுதல் செய்ய மாட்டோம், நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம். ஆனால் அதே பகைவனை நம்ம பகைவனாகவே நினச்சோம் அப்படின்னா அவனுக்கு எதிரான செயலை செய்யணும் அப்படின்னு நம்ம செய்ய செய்ய நம்மளுடைய நிம்மதி போயிடும். ஸோ நமக்கு கெடுதல் செய்யக்கூடியவர்களையும் நம்ம செய்யக்கூடிய பகைவர்களை வந்து நம்ம நண்பர்களாக நினச்சி அவன் செய்கிறத வந்து கண்டுகொள்ளாமல் நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போனால் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்ற காரணத்தால் தான் இயேசு கிறிஸ்து பகைவனையே நேசி அப்படின்னு வந்து சொல்கிறார். இப்போ திருவள்ளுவர் சொன்னதையும் இயேசு கிறிஸ்து சொன்னதையும் நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா, நாம் நம்ம வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா, சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா, பகைவன் வந்து நமக்கு எதிராக எந்த செயலை செஞ்சாலும் அதை கொண்டு கொள்ளாமல் நாம் நம்முடைய வேலையை பார்த்து கொண்டு போனால் நம்ம வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். அப்படி இல்லாமல் பகைவனை வந்து பகைவனாக நினச்சி நாம் அவனுக்கு எதிரான செயல்களை செய்து கொண்டிருந்தால் நமக்கு அவருடைய வாழ்க்கை வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கும், சந்தோஷம் இல்லாமல் இருக்கும் என்பதை தான் திருவள்ளுவரும் இயேசு கிறிஸ்துவும் இந்த கருத்துக்களை நமக்கு வந்து சொல்கிறார்கள் என்பதை வந்து நம்ம மனதில் நிறுத்துவோம். நன்றி, வணக்கம்.